ஹாய் ஹலோ வணக்கங்க. காலையிலேருந்து சாப்பாடு வெளியே காத்துருப்பீங்க. இன்னைக்கு சாப்பாடு வெளியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே சக்தி மிக்ஸ் ஹெல்த் பவுடர் வந்து கொஞ்சம் குடிச்ச மெத்தடுங்க. குடிச்ச கையோட எங்கள் அம்மா சுடு சோறு பொங்கியாச்சு. அப்புறம் ஆப்பமாவும் இருக்கு பார்த்துடுங்க. ஆனால் நான் அதெல்லாம் சாப்பிடல. நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடு கஞ்சி தேங்காய் போட்டு குடிக்க போகிறேன் பார்த்துடுங்க. அதுக்கு சுடு கஞ்சி என்ன செய்யணும், கொஞ்சம் ஊற்ற வேணும். நாள்தோறும் காவல் நின்று நம்மை காக்கும் தந்தை உண்டு, அந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது அப்படிங்கிற ஒரு பாட்டு நல்லா இருக்கும். அப்படியே தேங்காயும் துருவி போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு என்ன செய்யணும், செங்கல்பட்டு அரிசி சோறு பொங்கியாச்சு போடணும். ம் போதும். அப்புறம் அதுக்கு உப்பு போடணும். வெயிட் பண்ணுங்க. ஒரு மாதிரி பார்ப்பது யாரு, என் மாதிரி பேசியதாரு, என் மாதிரி சுட்டது யாரு, யாரு என் கண்ணை அசக்க ஆ, என் நெஞ்சம் அணைக்க ஆ. ம் ஓகேவா? இப்படி தாங்க சுடு கஞ்சில தேங்காய் போட்டு இன்னைக்கு நான் குடிக்க போறேன். நீங்க இந்த மாதிரி குடிச்சிருக்கீங்க இல்லை உங்களுக்கு குடிக்கிறது பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.